Praise the Lord.
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்.
சங்கீதம் 3ஆம் அதிகாரம். வேத புத்தகத்தில் அனைவரும் விரும்பி வாசிக்கிற பகுதி சங்கீதமாகும். சங்கீதத்தை புரிந்து கொண்டு வாசித்தோமானால் இன்னும் கர்த்தருடைய அன்புக்குள் வளர்வதற்கு ஏதுவாயிருக்கும். சங்கீதத்தின் பின்னணியத்தை அறிந்து வாசிக்கும்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு சங்கீதத்தின் பின்னணியத்தையும் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் அதற்குரிய ஞானத்தை தருவாராக. இயேசு பூமிக்கு வருவதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்தார். அப்சலோம் தாவீதின் மகன். அப்சலோம் ராஜாவாக விரும்பி தாவீதை தாக்கினான். தாவீது பாதுகாப்பான இடத்திற்கு ஓடினான். அப்சலோம், இப்போது நான் இஸ்ரவேலின் அரசன் என்றான். ஆனால் தாவீது கர்த்தரிடம் உதவி கேட்டான். தாவீது மீண்டும் அரசரானான். அப்சலோம் இறந்தான். இக்கதை சாமுவேலின் இரண்டாம் புத்தகத்தில் அத்தியாயங்கள் 15 முதல் 19 வரை உள்ளது. தாவீது ஓடிப்போன பிறகு சங்கீதம் 3 ஒரு நாள் காலையில் எழுதினான். அதில் தாவீது பாதுகாப்பான இரவுக்காக கர்த்தருக்கு நன்றி தெரிவித்தான். அதனால்தான் சங்கீதம் 3 காலை பாடல் என்கிறோம். இரவில் நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கும் ஒவ்வொரு காலையிலும் நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதம் 3 வாசிப்போம்.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லையென்று என் ஆத்துமாவைக் குறித்துச் சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
நான் கர்த்தரை நோக்கிச் சத்தமிட்டுக் கூப்பிட்டேன். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்குச் செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன். கர்த்தர் என்னைத் தாங்குகிறார். எனக்கு விரோதமாகச் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். கர்த்தாவே, எழுந்தருளும். என் தேவனே, என்னை இரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். இரட்சிப்பு கர்த்தருடையது. தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.